ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். நேற்று ஒருத்தவங்க சொன்னாங்க, எங்கள் சர்ச்சில் ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னாங்க. என்னய்யா அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு அம்மா கொஞ்சம் வசதியானவங்க, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சு. தன்னிக்கிட்ட இருக்க ஒரு ஜுவல்லர்ஸை போய் ஒரு அடகு கடையில் அடகு வைக்க வெக்கப்பட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பெரியவர்கிட்ட, மதிப்புக்குரியவர்கிட்ட கொடுத்து போய் அடகு வச்சுட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க தேவையோ கொஞ்சம் அமௌண்ட்டு, ரொம்ப அர்ஜென்ட்டு, ஜுவல்ஸ் கொண்டு அடைக்கணும். போன பெரியவர் அவர் தேவைக்கு சேர்த்து அடகு வச்சுட்டு வந்துட்டார். போன பெரியவர் அவர் தேவைக்கு சேர்த்து அடகு வச்சுட்டு இந்த அம்மா கேட்ட அமௌண்ட்டு கொடுத்துட்டாரு. அப்புறம் இந்த அம்மாவுக்கு திடீர்னு கொஞ்சம் கேஷ் வந்துட்டு அதே பெரியவரை கூப்பிட்டு, ஐயா அந்த கேஷ் வந்துட்டு இதை போய் கட்டி அந்த நகையை திருப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாப்புல. பெரியவர்கிட்ட எக்ஸ்ட்ரா அடகு வச்சார்ல, அவர்கிட்ட காசு புரட்ட முடியலை. அவர் பப்பன்னு முடிச்சுட்டு உள்ளதுன்னு சொல்ல முடியாமல் இழுத்துக்கிட்டே இருந்த உடனே இந்த அம்மாவுக்கு கோபம் வர அவங்க இழுத்தடிக்க பிரச்சனை ஆயிடுச்சு, பெரிய சண்டையாயிடுச்சு. கடைசியில் இந்த பெரியவர் தப்பு பண்ணியிருக்கார் தெரிஞ்ச உடனே, தப்பு பண்ண பிறகு பெரிய ஆள் என்ன சின்ன ஆள் என்ன, அவ்வளோதான், இங்கிலீஷ் வார்த்தைகள் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அம்மா பேச அந்த அம்மா பேச கடைசியில் ஒரு கட்டத்தில் வா உன்னால் தர முடியாது என்ன பண்ணிக்கோன்னு திமிராவும் பேசிட்டார். இந்த அம்மாவால் இதுக்கு மேலே என்ன பண்ணணும் ஸ்டெப் எடுத்து அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்க இடத்துல அங்கே ஒருத்தங்க ட்ராக்ஸ் கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்களாம். இந்த ட்ராக்ஸ் கொடுக்க நினச்ச உடனே நம்ம கூட படித்த ஒரு பையன் கிறிஸ்டினா மாறிட்டான்ல, அவன் வீடு இங்கே தானே இருக்குது, சரி அவனை போய் பார்த்துட்டு போகலாமான்னு சொல்லி அந்த ஊழியக்காரங்க ஒர்க் பண்ணிகிட்டே ஊழியம் பண்ணுற ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்களாம். போனாங்களாம், அங்கே புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். புண்ணியவதி நல்லவளே நீ வாழ்க, நீ எவ்வளோ அடித்தாலும் தாங்குவேன், நீ தான் அழகி அப்படின்னு இவர் ஆராதனை பண்ணிகிட்டு இருக்காப்புலையா. திடீர்னு வந்தாங்களாம். ஏம்மா நீ யார்? ஆனால் இது என் ஃப்ரெண்டு, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்களாம். இவர் மோசமானவருங்க. ஆமாங்க அப்படின்னாங்களாம். என்னங்க சொல்கிறீங்க? கிறிஸ்டினா மாறிட்டாருங்க, ரோசமே வரமாட்டேதுங்க, எவ்வளோ திட்டினாலும் ரோசமே இல்லைங்க அப்படின்னாங்களாம். ஆமாம், ஏசப்பா சொல்லியிருக்காரு, ஒரு கணத்தில் அடித்தால் மறு கணத்தை கொடுக்க சொல்லியிருக்காரு. இன்னொன்று சொல்லியிருக்காரு, கணவன் ரட்சிக்கப்பட்டு மனைவி ரட்சிக்கப்படாமல் இருந்தால், மனைவி ரட்சிக்கப்பட்டு கணவன் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் ரட்சிக்கப்பட்டவன் ரட்சிப்புக்குள்ளாக நடக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு.
அதனால் நான் ரட்சிப்புக்குள்ளாக நடக்கிறேன். என் மனைவிக்கு என்னோட அறிவு ஜாஸ்திங்க, எனக்கு அறிவு கம்மிங்க. அப்போ அறிவு ஜாஸ்தி இருக்கவங்கள்ட்ட அறிவு கம்மியாக இருக்கிறவங்க குனிஞ்சு போகிறது தப்பு இல்லையா? இப்போது நீங்கள் டீச்சர்னு வச்சுக்காங்க, நான் ஸ்டூடெண்ட்டுன்னா தப்பு பண்ணுறது சகஜம், டீச்சர் அடிக்க தானே செய்வீங்க, வாங்க தானே செய்யணுங்க அப்படின்னு ஆராய்ச்சி சிரிச்சுக்கிட்டு இந்த அம்மாவுக்கு இருந்த சோகம் கவலை எல்லாம் போயிடுச்சாம். அப்போ அவர்கிட்ட நான் வேற ஒரு விஷயமா வந்தேன், என்னை நீங்கள் சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்துக்கிட்டு அப்புறம் தன்னுடைய பிரச்சனையை சொன்னாராம். இப்போ அவர் சொன்னாராம், நம்ம ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கும்போது ஒருத்தவங்க வாங்கன்னு கூப்பிட்டா நம்ம என்னங்கன்னு கேட்போம், என்னங்கன்னு கேட்டால் வாங்கன்னு போடுவோம். அதான் கோபம் வந்துட்டால் நம்ம சூழ்நிலைகளை மாறிடுவோம். அதை உட்காந்து நிதானித்து ஏன் வந்துச்சு இந்த தவறுக்கு நம்ம மேலே குத்த என்ன தப்புன்னு இருந்து கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு கோபம் வராது. இப்போ பாருங்கள், மனைவி என்ன தான் திட்டினாலும் பக்கத்து வீட்டுக்காரர் கேட்பார், என்னண்ணே உங்கள் வீட்டம்மா இப்படி திட்டுது உங்களுக்கு ரோசமே வரலன்னா, எனக்கு தமிழ் தெரியும், தெரியாத பாஷையில் அவள் பேசுகிறா, எனக்கு என்ன தெரியும், அதனால் என் காதில் வாங்குறது இல்லை அப்படின்னா அதுக்கும் ஒரு கோபம் வருது. ஸோ இப்படி தான் நம்ம லைஃப்பை மாற்றிக்கிட வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் வசதியாக வாழ்ந்ததுனால அடகு கடைக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் வெக்கப்பட்டு ஒரு பெரியவருடைய உதவியை நாடுனீங்க. அவர் அந்த உதவியை மிஸ்யூஸ் பண்ணிட்டார். இருந்தாலும் அவருக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். தப்பு பண்ணவொன்னே போய் நம்ம இந்த உலகத்திலே பெரிய வெப்பன்ஸ் இது, துப்பாக்கியா பீரங்கியா ஸ்கட்டா பேட்ரியாட்டா எதுவுமே கிடையாது. பெரிய இது மன்னிப்பு. அதாவது மன்னிப்புன்னு தான் அன்னை தெரசா சொல்கிறாங்க. ஒருவனை மன்னிச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. வேதமாக தான் சொல்லுது. ஒரு எதிரியை நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தால் அவன் நம்ம அடிப்பான், நம்ம அவனை அடிப்பான், அவன் நம்மளை அடிப்பான், இப்படி இப்போ எதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். கர்த்தாவே என் சத்துருக்களின் கண்களிலே ஒரு தயவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ பெரியவரும் உங்களுக்கு நல்லா பிரியமானவர் தான், நல்லா பழகுனவர் தான். ஆனால் அவர் இந்த தப்பை பண்ணுவார்னு உங்களுக்கு தெரியாது, பண்ணிட்டார். சப்போஸ் நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு, உங்கள் முன்னாடி இந்த பெரியவர் உளுந்து கிடக்குறாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வருவீங்க, உங்கள் நகையை அடகு வச்சாதான் அவங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாப்புல. பண்ண தான் செய்வேன். அந்த மாதிரி நினச்சிக்காங்க, வேறு என்ன பண்ண முடியும், அவர் பண்ணிட்டார், இதுக்கெல்லாம் மறப்போம் மன்னிப்போன்னு தான் போகணுமே தவிர நீங்கள் ஸ்டேஷனுக்கு போய் அலைஞ்சி திரிஞ்சு அதில் செலவு பண்ணி அவஸ்தைப்படுறதோட அவர் எப்போ தருவாரோ தரட்டும், நீங்கள் அந்த காசை வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருங்க, தொலைஞ்சி போச்சு திருடு போச்சுன்னு நினச்சிக்காங்க. அதனால் நீங்கள் கோவப்பட்டு அவரை திட்டினவரை போய் நீங்கள் சாரி ஐயா, நான் உங்களை தெரியாமல் திட்டிட்டேன், உங்களை புரிஞ்சிக்காமல் திட்டிட்டேன், நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்துருங்க அப்படின்னாப்லையா. இவருக்கு கஷ்டமாக இருந்தான். இதுதான் எனக்கு தெரிஞ்சது, முடிஞ்சு போச்சு, இனி கடவுள் நம்மளை தருவார். நம்மளை அவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா சின்ன கோடு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் நம்ம பெரிய ஆள் வரணும், சைக்காலஜியாகவே படிச்சிருப்போம். முடிஞ்சு போச்சு, இனி அதை போட்டு சண்டையை போட்டு நாரி இது இது பண்ணாமல் நீங்கள் மன்னிங்க, கடவுள் உங்களுக்கு அதிசயம் பண்ணுவார்னு சிரிச்ச முகத்தோடு சொல்லிவிட்டாராம். இந்த அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறவங்க நேரே திரும்பி அவர்கிட்ட போனாருங்களாம்.
ஐயா குடும்பத்தில் நடக்குமா, ஐயா நான் உங்களை கோபமாக பேசிட்டேன், உங்களை தெரியாமல் பேசிட்டேன், உங்கள் மனசு புண்படுற மாதிரி பேசிட்டேன், உங்கள் குடும்பத்தாரும் எல்லாரும் என்னை மன்னிச்சிக்காங்க, தப்பு பண்ணுறது சகஜம்தான், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எடுத்து செலவு பண்ணிட்டீங்க, அது திருப்பி தர முடியல, இதை தெரியாமல் நான் அவசரப்பட்டு பேசிட்டேன், என் நண்பர்கிட்ட போனேன், உங்களை போய் மன்னிப்பு கேட்க சொன்னார், அதனால் நான் மன்னிப்பு கேட்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டாங்களாம் வாசல்ல நின்று. அங்கேருந்து அவங்க பையன் சொன்னான், ஆண்டி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னாப்பலாம், ஜிபே நம்பர் சொல்லுங்கன்னாப்லையா. என்னப்பான்னாங்களாம். இல்லை ஆண்டி, எங்கள் அப்பா செய்தது தப்பு தான், ஆனால் அவளால் தர முடிய சூழ்நிலை, பாவம் தோஷம் இருக்குது, எல்லாமே 7 7 தலைமுறைகள் பாதிக்கும். எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய சொத்து இருந்துச்சுன்னா அதை நாங்கள் எல்லாம் சொத்துக்கு சண்டையை போடுறோம். எங்கள் அப்பாவுக்கு ஒரு கடன் இருந்தால் நாங்கள் சண்டையை போடாமல் இருக்க முடியும். 1000 கஷ்டம் இருக்கட்டும், நீங்களும் பேசுனதுக்கு சாரி மன்னிப்புன்னு கேட்டீங்க. எங்கள் அப்பாவை திட்டும்போது எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது எங்களை இங்கே அடித்த மாதிரி இருக்குது. நானும் மனசாட்சி உள்ள மனுஷன், அதனால் உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்கள், நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கடனை வாங்கி இந்த கடனை நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த நிமிஷமே அவன் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட கடனை வாங்கி அந்த அம்மாவுக்கு காசு கொடுத்தாங்களாம். போலீஸ் ஸ்டேஷனில் போயிருந்தா வார்த்தை ஒன்றாகி ரெண்டாகி பெருசாகி சண்டை தாங்க பெரியாயிருக்கும், சண்டை பெருசாகிருக்கும். பாருங்கள், அவங்க போகிற பாதையில் ஒரு ஊழியக்காரங்களை பார்த்தாங்க. அவங்க வேதத்தின் பிரகாரமும் சூழ்நிலைகள் பிரகாரமும் அறிவு பிரகாரமும் நியாயத்தை சொன்னாங்க. அந்த ஒரு நிமிஷ கோபம் பெரிய மன்னிப்பை தந்துச்சு. ஒரு நிமிஷ கோபம் 60 நிமிஷ துக்கம், ஒரு நிமிஷம் மன்னிப்பு 30 நிமிஷம் சந்தோஷம்னாங்க. கரெக்டுங்க, அவங்களுக்கு 30 நிமிஷம் சந்தோஷம் கிடச்சிடுச்சு. உடனே அந்த பணமும் திரும்பி இருந்துச்சு. சண்டை போட்ட குடும்பம் ஒத்துமையாகிட்டாங்க. இனி எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கொஞ்சம் ஞானமாகவும் அறிவோடு நடந்துக்கணும். சில இடத்துல கௌரவப்பட வேண்டியதுதான். வரட்டு கௌரவம் ஒரு பெரிய வைரஸ். நம்ம இப்படி பிறந்துட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம், நம்ம கீழ் தட்டத்திலே பிறந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம்? அதான் ஆண்டவர் சொன்னார், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துறவன் இந்த மாதிரி பாவத்தில் தலையும் பற்றுவான். அதனால் பாவத்தில் நாமளே போய் விழாமல் கடவுளுக்கு பயப்படுவோம். அல்லேலூயா, ஆமென்.